மசூத் ஜின்னா, ரியாது, சவுதி அரேபியா ரியாதுல இருந்து கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி, ஜனாசா தொழுகை தெருவில் வைத்து தான் தொழ வேண்டுமா? அதாவது இறந்தவரின் வீட்டு முன்பாகத்தான் தொழ வேண்டுமா? அதை அடக்கக்கூடிய பள்ளியில் வைத்து தொழுதால் என்ன பிரச்சனை? இதை வைத்து சமீபத்தில் கடையநல்லூரில் பெரிய பிரச்சனையே நடைபெற்றது. நபிவழி தொழுகை என்று சொல்லி வருகிறார்கள். இதை பற்றி விவரம் விவரம் சொல்லவும் சொல்லி கேட்குறாங்க. ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் பல மாதிரி மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இங்கே தான் வைக்கும், இப்படி தான் தொழ வேண்டும், இந்த இடத்துல தான் தொழுகை நடத்தணும் அப்படின்னு அதுக்கு ஒரு கட்டாயமான வழிமுறையை நாம் சொல்ல முடியாது. பள்ளிவாசலுக்குள்ளேயும் தொழுகலாம், பள்ளிவாசலே ஒரு தனியாக ஒரு இடம் வைத்து அந்த இடத்துல நீங்கள் தொழுகலாம், வீட்டில் வீட்லேயும் தொழுகலாம், ஒரு தெருவில் வீட்டில் வாய்ப்பு இல்லை ஒரு தெருவில் நின்று எல்லாரும் தொழுகலாம். இப்படி தான் தொழ வேண்டும்னு ஒரு கட்டாயத்தை நபியவர்கள் நமக்கு வழிமுறையை படுத்தி காட்டி தரலை. பள்ளிவாசல தொழுகிறது தப்புலாம் கிடையாது. இப்படி இப்படி எல்லா இடத்துலையும் தொழலாம்னு சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நாங்கள் தொழுவோம், இதுதான் வழிமுறை என்று ஆக்குவது தான் பிரச்சனை. இப்போ நபிகளாருடைய காலத்தில் நீங்கள் பார்க்க, ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஜனாசாவை ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, பள்ளிவாசலில் கொண்டு வந்து தொழுகை நடத்துங்கிறாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கலை. அப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, மக்கள் ரொம்ப சீக்கிரமாக மறந்துடுறாங்களே, சுஹைல் பின் பைலாவுடைய தொழுகையை ரசூல்லா பள்ளிவாசல் வச்சு தானே தொழுதாங்க, என்ன இப்போ பள்ளிவாசல்ல வச்சு தொழுகிறது என்னமோ பாவம் மாதிரி குற்றம் மாதிரி தொழக்கூடாத மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் நினைக்க தேவையில்லை, பள்ளிவாசல் வச்சு தொழுகலாம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளியில் வச்சு தொழுதாங்க என்பதற்கான சான்றை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை நாம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே தொழுகை ஜனாசா தொழுகை நடத்துறதுக்குன்னே ஒரு ஒரு இடத்தையும் ரசூலுல்லாஹ் வச்சிருக்கிறாங்க. அப்படியும் ஹதீஸ்ல பார்க்குறோம். ஒரு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்குறாங்க, கல்லெறிந்து தண்டனை அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. எங்க நிறைவேற்றப்பட்டது என்பதை பத்தி சொல்லும் பொழுது அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றாங்க, ஜனாசா தொழுகை நடத்துறதுக்குரிய இடம் இருக்குல்ல, அங்கதான் இது நடந்துச்சு, அங்க வச்சுதான் இந்த தண்டனை நிறைவேற்றினாங்க. அப்ப பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே ஜனாசா தொழுகை நடத்துறதுக்குன்னு அப்படியும் ஒரு இடத்த ரசூலுல்லாஹ் உருவாக்கி இருக்கிறாங்க. அதுலதான் பெரும்பாலும் ஜனாசாவுக்கான தொழுகை நடைபெற்று கொண்டிருந்திருக்கிறது. அப்ப அதுவும் பள்ளிவாசலுக்குள்ளேயும் ஓகே தான், பள்ளிவாசலை ஒட்டி அதுக்குன்னு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணணும் அதுவும் ஓகே தான். அதே மாதிரி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய புள்ள மகன் உமைர், சின்ன புள்ள இறந்து போயிடுறாரு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போறாங்க, அபூ தல்ஹாவுடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டிலேயே தொழுகை நடத்துறாங்க. ஜனாசா தொழுகை, உமைருக்கான தொழுகை எப்படி தொழுகிறாங்கன்னா ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி அபூ தல்ஹா நிற்கிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க, அன்ஹா நிற்கிறாங்க. இது மாதிரி நபி அவர்கள் வீட்டில் வச்சே தொழுகை நடத்துனாங்க. இப்போ வீட்டிலும் தொழலாம், பொது வெளியிலும் தொழலாம், பள்ளியிலும் தொழலாம், பள்ளிக்கு அருகிலே அதுக்குன்னு ஒரு ஏற்பாடு செய்யப்படுற அதுவும் தொழலாம். இங்கத்தான் தொழுவேன் இப்படித்தான் தொழுவேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் நாம் முன்னாடி இந்த இணை கற்பிக்கிற பள்ளிவாசல்கள் என்று ஒரு விஷயத்தை சொல்லி அந்த மாதிரி பள்ளிகளுக்கு போகக்கூடாது, அங்கே அந்த மாதிரியான பள்ளிகளை ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாதுன்ற ஒரு வாதத்தை நம்ம முன் வச்சிருக்கிறோம். அது அறியாமையில் சொன்னது, அது சரியான செய்தி அல்ல, அது பிழையானது. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற நாம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற பள்ளிவாசல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்குரிய பள்ளிவாசல்கள் தான், அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட பள்ளிகள் தான். இணை கற்பித்தலுக்காகவும் சமூக பிரிவினைக்காகவும் அல்லாஹ்வின் எதிரிகளுக்கு அடைக்கலம் தருவதற்காகவும் அந்த நோக்கத்திலேயே ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருந்தா அந்த பள்ளிக்கு தான் அல்லாஹ் சொல்ற அந்த இலக்கணங்கள்லாம் பொருந்தும். ஒரு நாலு காரணங்களை சொல்லி அல்லாஹ் சொல்றான்ல, இந்த பள்ளிகளை எல்லாம் நம்ம அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதனால இதை காரணமாகி கொண்டு அங்கே அங்கே வந்து மௌலுது ஓதுறாங்க, அங்கே வந்து வேற ஏதோ இணை கற்பித்தல் காரியம் நடக்குது, அங்கே எனவே பள்ளிவாசல் அங்கே தொழக்கூடாது என்று சொல்லலாம் சொல்ல முடியாது. தாராளமாக நம்முடைய வள வளமையான தொழுகைகளையும் அங்கே நிறைவேற்றலாம், ஜனாசா தொழுகைகளையும் அங்கே நிறைவேற்றலாம். கடந்த காலத்தில் அப்படி சொன்னது அது பிழையானது. எனவே அதை அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதை சரிகாணக்கூடியவர்கள் அப்படி செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது சரியான நிலைப்பாடு இல்லை. மார்க் அடிப்படையில் எங்கும் தொழுகலாம்.